அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் திருவிரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் கோவில் மர்மங்கள் பற்றி தெரியுமா? சில ஆலயங்களை பற்றி படிக்கும்போதே அவை நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடியதாகவும் பிரமிக்க வைப்பதாகவும் இருக்கும். அந்த கோவிலுக்கு சென்று பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் ஏற்படும். அதுபோல நம்மை அதிசயிக்க வைக்கும் சிவ ஆலயத்தை பற்றி பார்ப்போம். வேலூர் மாவட்டத்தில் பாலாற்றங்கரையில் அமைந்த மற்றொரு சிவத்தலம் விரிஞ்சிபுரம். இது சிரமா நதி, சிரம் என்பதற்கு வடமொழியில் பால் என்று பொருள், என்றழைக்கப்படும் பாலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. சுமார் 1300 ஆண்டுகள் பழமையானது. இதன் புராண பெயர்கள் திருவிரிஞ்சிபுரம், கரபுரம். இத்தலம் தேவார பாடல் பெற்ற தலம் என்ற சிறப்பினை உடையது. இங்கு பிரதான தெய்வம் மார்கபந்தீஸ்வரர் சுயம்பு லிங்கமாக வடகிழக்கு திசையில் சிறிது சாய்ந்த நிலையில் உள்ளது. இத்தல இறைவியாக மரகதாம்பிகையும் தீர்த்தமாக பாலாறு சிம்ம தீர்த்தமும் உள்ளது. இத்தலத்து வடக்கு பக்க கோபுர வாயில் எப்போதும் திறந்தே இருக்கும். இதன் வழியாக தேவர்கள் தினமும் இறைவனை வழிபடுவதாக செய்தி. திருவாரூர் தேரழகு, திருவிரிஞ்சை மதிலழகு. கோவிலின் மதில் சுவர்கள் உயரமானவை, அழகானவை. அதிசய பனைமரம். இக்கோவிலில் வளாகத்திற்குள்ள அதிசய பனைமரம் இருக்கிறது. இம்மரம் ஒரு ஆண்டில் வெண்மையான காய்களையும் மறு ஆண்டில் கருமையான காய்களையும் காய்ப்பது தனிச்சிறப்பு. தொண்டை மண்டலத்தில் பனைமரம் தல விருட்சமாக இருக்கும் தலங்கள் இரண்டு. அதில் ஒன்று விரிஞ்சிபுரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.